ஒரே ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையை மாற்றும், அதுவும் 10 மடங்கா மாற்றும். நீங்க நாலு வார்த்தையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பணமும் அதிகமாகும், அழகும் கூட அதிகமாகும். ஆமாங்க, காசு இருந்தா காகமும் வெண்மைதான். நீங்க எந்த நிலையில இருந்தாலுமே, சம்பளம் வாங்குறவங்க இல்ல நீங்க ஒரு வியாபாரி ஆயிருந்தாலும் சரி, இந்த நாலு வார்த்தை உங்க வாழ்க்கைய கேம் சேஞ்சரா இருக்கும். இந்த நாலு வார்த்தைகள் என்னன்னா, நீட், விருப்பம், ஆசை, கனவு. இதுக்குள்ள உண்மையான மாயாஜாலம் இருக்கு. தேவை, வாழ்க்கைக்கு தேவையானது உங்களுக்கு உண்மையில தேவைப்பட்டதும் அதுதான் தேவை. நான் இன்னைக்கு உயிரோட இருக்கணும், என் அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யணும். இதுலதான் உணவு, குடிநீர், உடை, உறங்க இடம், பேசிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இவையெல்லாம் நீட். நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, அதுக்கு பஸ் இல்ல பைக் தேவைப்படலாம், இது நீட். இது இல்லாம அந்த வேலைக்கே போக முடியாது. ரெண்டு, Want, ஆசை. உங்க வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஆனா நீங்க ஆசையா கொண்டதுதான் want. Example, Netflix subscription. நிறைய புதிய ட்ரெஸ், பிராண்ட் ஷர்ட் ஏற்கனவே இருக்கிறது, ஆனா இந்த டிசைன் வேற மாதிரி இருக்கு, அப்ப வாங்குறீங்க, இது Want. மூன்றாம் விருப்பம், இது வாண்ட்ஸை விட ஒரு நிலை மேலதான். எக்ஸாம்பிள், நான் ஒரு ஷைனி புது பைக் வேணும். இது எல்லாம் Desire, முக்கியமானது இல்லை, ஆனா அதை நாம முக்கியமா நினைக்கிறோம். நான்காம் கனவு. கனவு தான் உங்க வாழ்க்கையை 180 டிகிரி டேர்ன் பண்ணும். ட்ரீம்னா நீங்க வாழக்கூடிய நிலையை Dream பண்றது. நான் ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், ஒரு பெரிய கார்ல போகணும், என் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கணும், இதுதான் Dream. நாம சப்போஸ் சைக்கிள்ல போறோம், அது Need. அதுக்கு பதிலா யூஸ்ட் பைக் வாங்குறோம், அது Want. அப்பிறகு ஷைனிங் புது பைக், அது Desire. இவையெல்லாம் முடிவுல நம்ம Dream என்னன்னு கேட்டா ஒரு கார் வாங்கணும். இப்ப இந்த மூணு இன்டர்மீடியட் ஸ்டெப்ஸ்ல யூஸ்ட் பைக், நியூ பைக் நம்ம செலவு பண்ணாம நாம நீட்டோட ஃபோக்கஸ்டா இருந்திருந்தா ஒரு சில வருஷத்துக்குள்ள ட்ரீமா நேரடியாக அடைஞ்சிருக்கலாம். நீங்க 3 வருஷம் நீடை மட்டும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி Want, டிசையருக்கு அடுத்தடுத்து கொடுக்காம சிறிய வாழ்க்கையா இருந்தாலும் டிசிப்ளினா இருந்தா நீங்க ஒரு நாள் ட்ரீமா அடைவீங்க. நீங்க சம்பளம் 20,000 வந்தாலும் 20,000 செலவு பண்றீங்க. சம்பளம் 40,000 ஆனாலும் செலவும் 40,000 ஆகிடும். இதுதான் லூப். இதுதான் நம்ம வாழ்க்கை மூவ் ஆகாததுக்கு காரணம். அடுத்த மாசம் செலவு எவ்வளவுன்னு கேட்டா சும்மா 20,000ன்னு அப்ராக்சிமேட்டா சொல்லாதீங்க. உண்மையா சொல்லணும், 19,510. சரியான கணக்கு தெரியணும். அப்பதான் நீங்க உங்க ஃபியூச்சரை கரெக்டா பிளான் பண்ண முடியும். நீங்க எப்படி செலவு பண்றீங்க, அதுதான் நீங்க எப்படி வாழ்றீங்க. இது உங்க வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு செல்வத்தை சேர்க்கும் simple step. Need, want, desire, dream. இது உங்க Success Formula. உங்களால ஒரு ஆதரவு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.